ப்ரூவ் பண்றாங்க அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நாம வெளியே வர வைக்கணும் சோ நம்ம ஏகப்பட்ட பயங்கரமான ஹிட்டர்ஸ்ல இருக்காங்களே அவங்கள வந்து உள்ள போட்டு நம்ம வந்து மேட்ச் எடுத்துட்டு போலாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க கண்டிப்பா இந்த மூவ் எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னா அது மேட்ச பார்த்தா நமக்கு தெரியும் ஏன் அப்படின்னா சென்னை பிச்சு வந்து சொன்னாரு ஸ்டீஃபன் பிளேமிங் சோ எங்களுடைய ஹோம் கிரவுண்டு எங்களாலே ரீட் பண்ண முடியல சோ அது எதுக்கு சாதகமா இருக்கு அப்படின்றத எங்களாலே கணிக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தார் பட் அது கரெக்டான விஷயம் தான் ஏன்னா ஒரு பக்கம் சாதகமா இருக்கு திடீர்னு எந்த பக்கம் மாறுது

அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா தானே அவர் எப்படி ப்ளே பண்றாங்க அப்படின்றது தெரியும் அதனால கண்டிப்பா இந்த சீசன்ல ஒரு ரெண்டு மூணு யங்ஸ்டராச்சு உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல சான்ஸ் கொடுத்து எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனுக்கு ரொம்பவே நமக்கு முக்கியமான பிளேயரா அவங்க இருக்க போறாங்க அதனால கண்டிப்பா ருத்ராஜ் கைகோட அவர்கள் யோசிச்சு அடுத்து டெல்லிக்கு எதிரான நடக்கக்கூடிய போட்டியில பிளேயிங் லெவல்ல கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் கொண்டு வந்து ஆட்டத்தை மாற்றக்கூடிய திறனை வந்து ஏற்படுத்துற அளவுக்கு கேப்டன்சி வந்து பண்ணுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு என்ன நடக்க போகுது எந்த மாதிரி மாற்றங்களோட அடுத்த போட்டிக்கு வர வரப்போறாங்க

அடுத்து சிஎஸ்கே இருக்க நான்காவது போட்டி டெல்லி கிட்ட மோத போறாங்க நம்ம சென்னையில நம்ம சென்னையில மோத போறாங்கன்னு தெரியுது பட் இருந்தாலுமே பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும் இந்த பிளேயிங் லெவல்ல ஒரு முக்கியமான இளம் மீட்டரை வந்து கொண்டு வரதான் நம்ம ஸ்டீஃபன் பிலிமிங் வந்து சொல்லியிருக்காரு ஏன் அவரை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டொமஸ்டிக்ல டி டுவெண்ட்டிலலாம் வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அவர் அடிக்கக்கூடிய ஒவ்வொரு சிக்ஸர்மே சும்மா வேற மாதிரி இருக்கு அந்த பிளேயரை தான் வந்து இந்த மேட்ச்சுக்கு உள்ள கொண்டு வர போறாங்க பிளேயிங் லெவலில் ஹோட்டலி வந்து சேஞ்சஸ் இருக்க போகுது அப்படின்றது பிளம்பிங் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு சோ இந்த சேஞ்சஸ் கண்டிப்பா சிஎஸ் அணிக்கின் அடுத்த வெற்றிக்கு ஒரு முக்கியமான பங்கா இருக்கும் அப்படின்றதுனால இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு சோ கேப்டன் ருத்ராஜ் கேக் மட்டும் அதே தான் சொல்லியிருக்காரு சோ அப்படி எந்த பிளேயரை வந்து உள்ள கொண்டு வர வராங்க சோ அப்படி எந்த டொமஸ்டிக் பிளேயர் வந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ணா கோஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் தாங்க இருக்காரு அவர் தாங்க சும்மா வேற மாதிரியான ஒரு ஹிட்டரா இருக்காரு சிஎஸ் கே கேப்லேயே ஒவ்வொரு பாலியுமே சும்மா நாலாபுரமும் சிதற விட்டாரு அவரை ஏன் வந்து இட் அண்ட் இருக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து ஏன் வெளியே உட்கார வச்சிருக்கீங்க சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பா பர்ஃபார்மன்ஸ் கம்மியா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மேட்சுக்கு பிளேயிங் லெவல கொண்டு வந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கைக்குவாட்டம் ஸ்டீமர் பிளமிங் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க சோ அவரை உள்ள கொண்டு வந்தா கண்டிப்பா ஒரு ஹிட்டிங்கு நமக்கு ஒரு பிளஸ் ஆயிருக்கும் ஏன்னா அந்த பவர் பிளேல நமக்கு ஸ்கோர் வர மாட்டேன் யாருமே வந்து அக்ரஸிவா ஆட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸா சிஎஸ்கே அணிக்கு இருக்கு ஏன்னா மத்த டீம் எல்லாமே பவர் பிளேயர்லாம் செம்ம ரன் ரேட் வச்சிருக்காங்க நம்ம டீம் மட்டும்தான் ரன் ரேட் வந்து ரொம்பவே குறைவாக இருக்குன்றதுனால சோ நம்ம ஒரு ஹார்ட் ஹிட்டருக்கு நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க சோ இந்த மூவ் வந்து ரொம்பவே நல்ல ஒரு மூவ் தாங்க ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து வெளியே உட்காந்துருக்காங்க மத்த டீம் எல்லாம் பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா சான்ஸ் கொடுக்குறாங்க நல்லா எல்லாரும்